இது உங்களுடைய நேரமாக மாறுகிறது. பல்வேறு விதமான விழிப்பு தலைப்புகள், செயல்பாட்டு தலைப்புகள், பயிற்சி சார்ந்த தலைப்புகள் எல்லாமே பேசி இருக்கும் இந்த ஒரு நேரத்துல மிக முக்கியமான தலைப்பு உலக நீதி. எல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்பதால் என்னவோ அதெல்லாம் வேண்டாம் என்று விலக்கி செல்கிறார்கள். நம்ம உலகம் உய்வதற்கான உலக நீதி ஒன்றே போதும். அது குழந்தைகளுக்கு சரியாக பாய்ச்சப்பட்டால், சரியாக கொடுக்கப்பட்டால் அந்த உலக நீதி ஒன்றே உலக கல்வியை வழிநடத்தும், உலக குடிமகன் என்ற நிலையை உயர்த்தும் என்ற நிலையில் அனைவரும் நல்ல குடிமகனாக மாற உலக நீதி என்ற தலைப்பில் பேச நம்மோடு இணைந்திருப்பவர் யார் அப்படின்னா, உலக நீதி வேறு யார் பேச முடியும், முனைவர் வே. உலகம்மாள் அவர்கள். நல்ல ஆசிரியர், பட்டிமன்ற பேச்சாளர் என பல்வேறு நிலைகளில் அவர்களுடைய பங்களிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார். அது பாட்டாக இருந்தாலும் பேச்சாக இருந்தாலும் தனித்துவம் மிக்க தமிழுடைய குரல் வளத்தால், சொல் ஆற்றலால் சிறப்பாக அந்த அரங்கை அலங்கரிக்கக்கூடியவர். குறிப்பாக தற்சமயம் தொடர்ந்து நூறு நாட்கள் காரைபாரதி தமிழ்ச்சங்கம் நடந்து கொண்டிருக்கும் தினசரி நிகழ்வுகளில் தலைமை பொறுப்பில் இருந்து நூறு நாட்கள் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை தலைமை பண்பில் இருந்து நிகழ்த்தியிருக்கிறார் என்றால் அவருடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் தலை வணங்குகிறோம். உங்களுடைய தொடர்ந்து செயல் சிறக்க வாழ்த்துக்கள் அம்மா. உலக சமாதான குழுவில் கூட உங்களுடைய பங்களிப்பு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அனைத்துக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு உலக நீதி என்ற தலைப்பில் உங்களை பேச அன்போடு அழைக்கிறோம். இது உங்களுடைய நேரம் அம்மா.
மிக்க நன்றி ஐயா. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து ஆண் மக்களுக்கும் சர்வதேச ஆண்கள் தினத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா நாட்களும் ஆண்களுடைய நாட்கள் தான். ஏனென்றால் உலகத்திலே தந்தையினுடைய பங்கு மிக பெரிது. ஒரு குழந்தையை சரியானபடி வழி நடத்துவதற்கு ஐயா சொன்ன இந்த ஃபைவ் டெக்னிக்கு வர்றதுக்கு முன்னாடியே உலக நீதி ஒரு ஏழு டெக்னிக் சொல்லி ஏழு ஸ்வரங்களை போல இதை ஏழு நிலையாக பிரித்திருக்கிறேன். என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்முடைய மனதிலே இடம் பெற்றிருக்கிறார் இந்த உலக நீதி ஆசிரியர். உலக பொதுமறையாக திருக்குறள் எப்படி கருதப்படுகிறதோ அது போலவே இந்த உலக நீதியையும் கருத முடியும். என்னெல்லாம் யாரோடெல்லாம் இணைந்து இருக்கக்கூடாது என்று சொல்கிறார். யாருடைய நட்பு ஒரு மனிதனை வழிநடத்துவது என்பது, மேன்மை உறச் செய்வது என்பது மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒன்று நட்புதான். அந்த இளம் வயதிலே அவன் யாரை நட்பாக கொண்டிருக்கிறானோ அவன் வழிநடத்தி செல்லக்கூடிய வகையிலே தான் அவனுடைய வாழ்க்கை அமையும். அதன் வழியாகத்தான் இந்த புகைப்பிடித்தல் போன்ற தவறான பழக்க வழக்கங்களும் அவனுக்கு ஏற்படும் என்பதால அழகா சொல்றார், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்காதீர்கள், நல்ல இணக்கம் இல்லாதவர்களோடு இணங்காதீர்கள், மாற்றானை உறவென்று நம்பாதீர்கள். எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார் பாருங்கள். மாற்றானை நன் நண்பனை என்று நினைப்பதை விட மாற்றானை நாம் உறவாக கொண்டால் அவன் மற்ற நண்பர்களையும் மாற்றானாக ஆக்கி மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவனாக ஆக்கிவிடுவான். கொலை களவு செய்வாரோடு இணங்க வேண்டாம். ஏன்னா அந்த பஞ்சமா பாதகங்களை செய்கிறவரோடு இணங்குகிற பொழுது உனக்கும் அந்த பழக்கம் வந்துவிடும் என்பதற்காக சொல்கிறார்.
தாழ்வான குலத்தோடு சேர வேண்டாம். இந்த இடத்துல நாம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், எந்த குலத்தை குலத்தையும் அவர் இழிவாக சொல்லவில்லை. இழிவான குணம் படைத்தவர்கள் அனைவரும் தாழ்குணத்தில் பிறந்தவர்கள் தான் என்கிற அர்த்தத்தில் இதை எடுத்துக்கொண்டால் அவர்களோடு நீ இணங்காதே என்று அழகாக சொல்கிறார். யாரோடெல்லாம் சேரக்கூடாது அதையெல்லாம் நீ தெரிந்திருக்க வேண்டும். இந்த இடத்துலதான் பள்ளிக்கூடங்களின் பங்கும் ஆசிரியர்களின் பங்கும் பெற்றோர்களின் பங்கும் வருகிறது. ஐயா அவர்கள் எல்லாரும் கேட்டார்கள், எப்படி இந்த பழக்கம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது என்பது. பிள்ளை வளர்ப்பது என்பது ஒரு கலை. ஒரு புறத்திலே அவனை கயிறால் கட்டி நம் கையிலே ஒரு முனையை வைத்துக் கொண்டு மற்றொரு முனையை அவனிடம் கொடுத்து அவன் எவ்வளவு தூரம் செல்கிறானோ செல்லட்டும், ஆனால் இழுத்த இழுவைக்கு நம்மிடம் வர செய்யக்கூடிய அளவிற்கு பெற்றோர்களுக்கு அந்த திறன் இருக்க வேண்டும். அப்படி செய்தால் அவன் தவறான வழிக்கு நிச்சயமாக செல்ல மாட்டான். போகாத இடங்களிலே போக வேண்டாம் என்று சொல்கிறார். எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும்? யாரோட இணங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும்? போகாத இடங்கள் என்று சில இருக்கின்றன, அவற்றையெல்லாம் உன்னுடைய நூல்கள் உனக்கு சொல்லும், இலக்கியம் உனக்கு சொல்லும், இலக்கிய இடத்து இயம்பக்கூடிய இலக்கியங்கள் சொல்லும். அவற்றையெல்லாம் அந்த பாதைகளை எல்லாம் தடுத்து விடுங்கள். அஞ்சாமல் தனி வழியே செல்ல வேண்டாம் என்று சொல்கிறார்கள். எங்கு செல்வதாக இருந்தாலும் தக்க துணையோடு, தக்க நண்பர்கள் துணையோடு. அதே மாதிரி ஔவையார் போலவே அழகா சொல்லியிருக்கிறார், மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம் என்று சொல்கிறார். அதே மாதிரி போர்க்களத்துல வேடிக்கை பார்ப்பதற்காக, இது போர்க்களம் என்றால் போர் நடக்கிற இடம் என்று கூட இல்லை, ஏதாவது சர்ச்சை பிரச்சனைகள் வருகிற பொழுது அந்த இடத்துல போய் நாம நின்று கொண்டு நாம இருந்தா இவனையும் சேர்த்து உள்ளே போடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். எனவே அந்த இடத்திற்கு செல்ல வேண்டாம் என்று சொல்கிறார். அடுத்தது மற்றவர்களோட எப்படி பழக வேண்டும் என்று சொல்கிறார். என்ன எப்படி பழக வேண்டும்? ஒருவரையும் பொல்லாங்கு சொல்லக்கூடாது. குற்றம் குறை மற்றவர்களுடைய குறைகளை சொல்லாதீர்கள். அடுத்தவர்களை கெடுத்து வாழ வேண்டும் என்று நினைக்காதீர்கள். யார் மீதும் குற்றம் பாராட்டி, குற்றம் இல்லாதவர்கள் யாருமே இல்லை. அழகா வள்ளுவர் செல்வார், மற்றவர்களுடைய குறையை காண்பதற்கு முன்னாடி தன்னுடைய குறையை ஒருவன் காண வேண்டும் என்று. அது போல குற்றம் ஒன்றும் பாராட்டி தெரியாதே என்று சொல்கிறார். தாழ்ந்தவரை பொல்லாங்கு, இந்த இடத்துல தாழ்ந்த குடியோடு பேசக்கூடாதுன்னு சொன்ன அவர் தான் சொல்றார், தாழ்ந்தவரை பொல்லாங்கு சொல்லாதீர்கள், உங்களுக்கு கீழே இருக்கிறவர்களை நீங்கள் பொல்லாங்கு சொல்லாதீர்கள் என்று அழகாக சொல்கிறார். எளியாரை எதிரியாக நினைக்காதீர்கள் என்று சொல்கிறார்கள். செய் நன்றி ஒருபோதும் மறக்காதீர்கள். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை என்று சொல்லுவார் வள்ளுவர். செய் நன்றி காலத்தால் செய்த நன்றி. பிறர் நாம் அவர்களுக்கு நன்றி செய்யாதிருக்கிற பொழுதும் அவன் செய்கின்ற நன்றி. அத்தனை கருத்துக்களையும் இந்த செய் நன்றி என்கிற வார்த்தைகள் சொல்லும். செய் நன்றியை ஒருபோதும் மறக்கக்கூடாது.
உற்றவர்களை உதாசீனம் செய்யாதீர்கள். நாம செய்யக்கூடிய பெரிய தவறு இது. பிள்ளைகளுக்கும் அதை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எல்லோரையும் மதிக்க பழகிக் கொள்ளுங்கள் என்று நாம் பிள்ளைகளுக்கு எடுத்துரைக்க வேண்டும். இவற்றையெல்லாம் எடுத்துரைக்கக்கூடிய களமானது இல்லம் மட்டுமல்ல, பள்ளிக்கூடங்களும் தான். எனவே அங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் கைகளிலே கோலை கொடுங்கள் என்று சொல்கிறேன் நான். செங்கோலை ஏந்திருக்கக்கூடிய அரசனுக்கு எப்படி முறை செய்து காப்பாற்ற வேண்டும் என்பது தெரியுமோ, அது போல குச்சி எடுத்திருக்கின்ற ஆசிரியருக்கும் கடிதோச்சு மெல்ல எறிவது எப்படி என்று நன்றாக தெரியும். எனவே ஆசிரியர்களின் பங்கு இது மிக அதிகம். அதெல்லாம் இல்லாததுனாலதான் இன்றைக்கு சமுதாய குற்றங்கள் இருக்கின்றன என்பதை நாம் புரி புரிந்து கொள்ள வேண்டும். வார்த்தை சொல்வார் வாய் பார்த்து தெரிய வேண்டாம். யாரெல்லாம் என்ன பேசினாலும் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு உன்னுடைய நேரத்தை வீணாக்காதீர்கள் என்று அழகாக சொல்கிறார். மண்ணின்று மண்வோரம் சொல்ல வேண்டாம். நிலத்தகராறுல யாராவது ஒருத்தருக்கு சார்பாக நீங்கள் நிச்சயமாக சொல்லக்கூடாது என்று அழகாக சொல்கிறார். அப்படி சொல்லக்கூடிய ஒரு வீட்டிலே என்னெல்லாம் வளரும் என்று ஒரு நீதி நூல் அழகாக சொல்கிறது, மிகச் சிறப்பாக சொல்கிறார். அடுத்தது வள்ளுவருடைய அப்படியே அடியேற்றி புண்படவே வார்த்தைகளை சொல், மனம் புண்படும்படியாக பேசாதீர்கள். இன்னா இனிய சொல் இருக்கிற பொழுது இன்னாத சொற்களை பேசுவது கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று சொல்வார் வள்ளுவர். அதைத்தான் இவரும் அழகாக சொல்கிறார். உன்னுடைய திறனை உன்னுடைய திறமையை பேசி திரிய வேண்டாம், என்னால முடியும், நான் நான் நினைச்சா அப்படி என்று சொல்லாதீர்கள். உன்னுடைய திறனை மற்றவர்கள் சொல்ல வேண்டும், அதை நீ சொல்லி தெரியாது என்று அழகாக சொல்கிறார். கூறாக்கி ஒரு குடியை கெடுக்க வேண்டாம். மற்றவர்களுடைய குடும்பத்திலே பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய விதத்திலே உன்னுடைய உரையாடலானது இருக்கக்கூடாது, செயல்பாடு இருக்கக்கூடாது என்று அழகாக சொல்கிறார் இவர். நிலையில்லா காரியத்தை செய்யாதீர்கள், தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம். வள்ளுவர் அழகா வள்ளுவர் கிட்ட வராரு. அத தானும் உண்ணாம பிறருக்கும் கொடுக்காம வைத்து இழக்கும் வன்கனார் என்று சொல்வார் வள்ளுவர். அது போல செல்வத்தை எல்லாம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம். இது பெற்றோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரை. பிள்ளைகளுக்கு செல்வம் தேடி தர வேண்டும் என்று நினைக்காதீர்கள். செல்வத்தையும் அறிவையும் தேடக்கூடிய திறனை அவர்களுக்கு கொடுங்கள். அதுதான் நாம் செய்ய வேண்டியதை தவிர செல்வத்தை தேடி வைத்தால் அவர்களை சோம்பேறிகளாக ஆக்கிவிடுவோம். கொற்றவனோடு எதிர்மாறி பேச வேண்டாம் என்று அழகாக சொல்கிறார். வீழாத படுகுழியில், ஐயா சொன்ன வீழாத படுகுழி இதுதான். வீழாத படுகுழியிலே விழுந்து விட்டால் அதிலிருந்து மீளுவது கஷ்டம் என்பதால் வீழாத படுகுழியில் வீழ வேண்டாம். கருதாமல் கர்மங்கள் செய்ய வேண்டாம். எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்பார் வள்ளுவர். எண்ணாமல் ஒரு செயலை செய்துவிட்டு பிறகு அதற்காக வருந்தாதீர்கள், அதற்கான நேரம் கூட உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். அற்புதமாக சொல்கிறார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். பெண்ணுக்கு மதிப்பு கொடுத்து அழகாக சொல்கிறார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம். அழகாக பேராண்மை பிறன்மனை நோக்காத பேராண்மை என்பார் வள்ளுவர். அவரோடு இங்கே நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். பல இடங்களிலே வள்ளுவரை அப்படியே அடித்தளம் பற்றி சொல்லியிருக்கிறார் இவர். கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம். அடுத்தது இன்னைக்கு கல்யாணம் நாளைக்கு divorce, divorce leads to divorce அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல. வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் அது டைவர்ஸ்ல முடிந்து விடுகிறது. வாழாமல் பெண்ணை வைத்து திரிய வேண்டாம், மனையாளை குற்றம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். குற்றம் குறைகள் நிரம்பியதுதான் மனித வாழ்க்கை, அவர்களை குறை சொல்லாதீர்கள் என்று பெண்ணை போற்றக்கூடிய அந்த பெரும் குணம் இவரிடம் இருக்கிறது. இருதாரம் ஒரு நாளும் தேட வேண்டாம். எல்லா ஆண்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வைத்துக் கொள்ளுங்களப்பா என்று அழகாக சொல்லியிருக்கிறார். இருதாரம் ஒரு நாளும் தேட வேண்டாம் என்று அழகாக சொல்லி வஞ்சமா நஞ்சிருத்த மருத்துவச்சிக்கு கொடுக்கக்கூடிய கூலி, அதாவது பிரசவம் பார்த்த மருத்துவச்சிக்குரிய கூலியை நீங்க கொடுக்காம விட்டுறாதீங்கப்பா, அது ஒரு பெரிய தவறு, அதை செய்யாது இருக்காதீர்கள் என்று சொல்கிறார். அதுக்கு பெண்களுக்கு ஒண்ணு சொல்றார் பாருங்க, கொண்டை மேல் பூச்சூடி தெரிய வேண்டாம். அந்த அலங்காரம், அதிகப்படியான அலங்காரம் எல்லாம் வேண்டாம். சிவாஜி ஒரு படத்துல சொல்வார், அதே தலை பின்னி தலை நேர பூ வைத்து நெற்றிலே திலகமிட்டு வரக்கூடிய பெண்ணை பார்த்தால் கையெடுத்து வணங்க வேண்டும் என்று தோன்ற வேண்டும் என்று சொல்வார். அதைத்தான் இவர் அழகாக சொல்கிறார். ஆண்கள் பல விஷயங்களில் தவறு செய்வதற்கு காரணம் இந்த பெண்கள் இப்படி நடந்து கொள்வது என்பதையும் அழகாக எடுத்துச் சொல்கிறார். அடுத்தது பெரியாரை போற்றுதல் வள்ளுவரை போலவே சொல்றார். கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டாம். இதெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லக்கூடியது மட்டுமல்ல, வளர்ந்துவிட்ட நம்மை போன்ற குழந்தைகளுக்கும் சொல்லக்கூடியதுதான். கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டாம். மூத்தோர் சொல் வார்த்தைகளை மறக்க வேண்டாம். என்னென்ன சொல்லி இருக்கிறார்கள் அவர்களுடைய அனுபவத்திலே, அதை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். எல்லாம் அனுபவித்துதான் தெரிய வேண்டும் என்று சொன்னால் இறப்பை கூட அனுபவித்துதான் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். சொல்வதை கேட்டு உணர்வை புரிந்து கொள்ளுங்கள் என்று அழகாக சொல்கிறார். மூத்தோர் சொல் வார்த்தைகளை மறக்க வேண்டாம். வெற்றியுள்ள பெரியோரை வெறுக்க வேண்டாம். இவை மூன்றும் பெரியோரை பேணி காத்தல் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நான் கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்தது எல்லாவற்றிற்கும் ஆன்ம பலம் இருக்க வேண்டும், ஆன்மீகம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் கோயில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம், தெய்வத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வீரான தெய்வத்தை இகழ வேண்டாம். இன்னைக்கு நம்ம செய்து கொண்டிருப்பது என்னுடைய தெய்வம் பெருசா, உன்னுடைய தெய்வம் பெருசா என்று பிறரை இகழ்கிற பொழுது தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளாமல் நாம் நடந்து கொள்கிறோம். இதற்கு காரணம் பிள்ளைகள் மனதிலே அந்த எண்ணத்தை ஆழமாக நாம் விதைக்கவில்லை. சுதந்திர போராட்ட காலத்துல அத்துணை ஜாதிகளும் இனங்களும் இணைந்து தேசத்தை மட்டுமே முன்னிறுத்தினார்கள். இப்பொழுது அத்தனை பேரும் இணைந்து ஜாதிகளை மட்டுமே முன்னிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நம்மிடையே வேற்றுமை பிளவை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மிக அழகாக சொல்கிறார். இது போக பொது அறிவுரை சொல்றார். என்ன சொல்றாரு? புறஞ்சொல்லி திரிய வேண்டாம், மற்றவர்களை குற்றம் சொல்லாதீர்கள், படிக்காமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். அரசு கூட சொல்லி எல்லா நாளும் கற்றல் நாளேயே, இன்று நாம் கூட கற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். நெஞ்சார பைதன்னை அழகாக வள்ளுவர் சொல்வார், தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். பொய் சொல்லாதீர்கள். மனம் போன போக்கு, இதெல்லாம் தான் அந்த தீய பழக்கங்களுக்கு காரணம். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம்.
தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். சேர்க்கக்கூடிய சேர்க்கக்கூடிய அந்த பொருள் வைக்கக்கூடிய இடமாக ஏழைகளுடைய வயிற்றை சொல்லுவார் வள்ளுவர். அழகாக சொல்லியிருக்கிறார், தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், தாழ்ந்தவனை பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். அடுத்து சொல்றார் பாருங்க, அப்பெல்லாம் வாத்தியாருக்கு சம்பளம் கிடையாது, கூலி. வாத்தியார் கூலியை வைத்திருக்க வேண்டாம் என்று சொல்கிறார். கற்ற கல்விக்கு உரிய அந்த பணத்தை கொடுத்தால்தான் வித்தை உனக்கு செல்லுபடியாகும் என்பதை அழகாக சொல்லியிருக்கிறார். கஷ்டத்தை ஒரு நாளும் சொல்ல வேண்டாம். யாரும் நம்ம கஷ்டத்தை கேட்டு ஐயோ இப்படி இருக்கிறாயே என்று சொல்ல போவதில்லை. நம்மிடம் ஒரு மாதிரி பேசி பின்னாடி சிரிக்கப் போகிறார்கள். எனவே உன்னுடைய கஷ்டத்தை நீ சொல்லாதே என்று அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார். புண்படவே மீண்டும் சொல்றார் பாருங்க, புண்பட வார்த்தைகளை சொல்லாதீர்கள். இறந்தாலும் பொய் தன்னை சிவாஜி ஒரு படத்துல சொல்வார், கர்ணனா நடிக்கும் போது, பொய் சொல்வதா அதனை இழிவான செயல் அப்படின்பார். பொய் சொல்வது இழிவான செயலாக கருதப்பட்ட காலம் இது. எல்லாவற்றிற்கும் பொய் சொல்லிக் கொண்டு திரியாதே என்று அழகாக சொல்கிறார். இப்போது வள்ளுவரோட குரலோட, இதுதான் நம்முடைய ஏழாவது ஸ்வரமான வள்ளுவரோட குரலோட வருகிறோம். வள்ளுவரின் குரலோடு ஒப்புமை சொல்லத்தக்கது. நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம், தன்னெஞ்சறிவது பொய்யற்க. தாழ்வான குலத்திடலே சேர வேண்டாம், சிற்றினம் சேராமையில அழகாக சொல்கிறார். நல்லினத்தின் ஊங்கும் துணை இல்லை, தீயினத்தின் நல்லர் படுப்பது அதனினும் உங்கில்லை அப்படின்ட்டார். நல்ல இனத்தோடு சேருங்கள் என்று சொல்கிறார். புண்படவே வார்த்தை தன்னை சொல்ல வேண்டாம், இன்சொல் இனிகின்றல் காண்பான் என் சொலோ வன்சொல் வழங்குவது. அழகா சொல்வார். ஏன் வன்சொல் சொல்றீங்க, இன்சொல் இனியை கொடுக்கிறது அல்லவா என்று வள்ளுவர் சொல்கிறார். அதோடு இதை நாம் ஒப்பிட்டு பார்க்கிறோம். செய் நன்றி ஒருவோடு மறக்க வேண்டாம் என்றார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்கிறார் நம்முடைய வள்ளுவர் பெருந்தகை. அடுத்தது, பெரியாரை துணை கொண்டால் இந்த பிரச்சனைகள் வராது. பெரியார் யாரெல்லாம்? உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய ஆசிரியர்கள், உங்களுடைய உற்ற நண்பர்கள், அவர்கள் நல்லவர்கள் அனைவரும் பெரியவர்கள் தான். அவர்களை துணை கொண்டால் நீ வெற்றி அடைவாய். வெற்றியுள்ள பெரியோரை வெறுக்க வேண்டாம். உற்ற நீ அது சொல்ற பாருங்க வள்ளுவர், உற்ற நோய் நீக்கி உறாமை முன்காக்கும் பெரியாரை பேணிக் கொள்ளல். வந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லி இனி வராதிருக்கக்கூடிய வகையிலே அறிவுரை சொல்லக்கூடிய பெரியோரை விட்டு விடாதீர்கள் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு ஏதாவது ஒரு வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தைக்கு மேல பேசினா அவர்கள் இருக்கக்கூடிய இடமே முதியோர் இல்லமாக ஆகிவிட்ட ஒரு காலத்திலே நாம் இருக்கிறோம். அவர்களை நம்மோடு வைத்து பாதுகாத்து கொண்டால் உங்களை பிற பிரச்சனைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள். கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம், மீண்டும் அதை சொல்கிறார். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அரண் அன்றோ ஆன்ற ஒழுக்கு அரண் மட்டுமல்ல ஆன்ற ஒழுக்கமும் கூட என்று சொல்கிறார் என்று சொல்லி மிக அற்புதமாக இந்த உலக நீதியிலே அனைத்தையும் எடுத்துச் சொல்லியிருக்கிறார். ஒரு குழந்தை எதையெல்லாம் கற்றுக்கொண்டால் சிறந்த இளைஞனாக உருவாக்கி மிகச்சிறந்த தேசத்தை உருவாக்க முடியுமோ அத்தனையும் சொல்லியிருக்கிறார். தயவு செய்து அத்துணை பள்ளிகளிலேயும் இந்த உலக நீதியை வையுங்கள், நீதி போதனை என்கிற வகுப்பை வையுங்கள், அவர்களை பண்படுத்துங்கள், பிறகு பயன்படுத்துங்கள் என்று சொல்லி அற்புதமான வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, சிறப்புமா. என்ன சொல்றதுன்னு தெரியலம்மா. மனபலம் பெற்று, உடல் பலம் பெற்று, ஆன்ம பலம் பெற்று, ஆன்மீக பலம் பெற்று, வாழ்க்கை பலம் பெற இத்தனை நீதிகள் இருக்கிறது. அது அழகா நீங்க சொல்லும் பொழுது, உள்வாங்கும் பொழுது, இதெல்லாம் ஏன் எல்லாம் உலகம் மறுத்து வெறுத்து வேற எதையோ பொருளை, அந்த அயல் நாட்டு பொருளை கூட வார்த்தையில வாழ்க்கையில கூட தேடிக்கொண்டிருக்கிறது உலகம் தெரியல. பொதுமையில் இயங்குவதற்கும் மெய்மையில் இயங்குவதற்கும் நமது உலகநாதன் சொல்லாத விஷயத்தை வேறு உலகில் இருப்போர் யார் சொல்லி இருப்பார்கள்? அது அழகாக வள்ளுவரோடு பொருத்தி அழகாக சிறப்பான அரங்கு. அதுவும் இந்த தளத்திற்கு இந்த உலக அமைதி மாநாட்டுல குழந்தைகளை வழி நடத்துறதுல ஒரு குழந்தை இளைஞனாக மாறி ஒரு சமூக வளமாக மாறுவதற்கு என்ன தேவையோ அத்தனை உலக நீதிகளையும் வகுத்து பகுத்து உங்களுடைய நடையில் சிறப்பாக கொடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றிமா. உங்களை வாழ்த்த காரை பாரதி தலைவி அவர்கள் வந்திருக்கிறாங்க. நன்றி அம்மா உங்களுக்கு. உங்களுடைய கருத்து, அதை தொடர்ந்து திருப்பத்தூர் வாகியத்தையுடைய கருத்தும் அவருடைய நிகழ்வு. அன்மியூட் பண்ணிக்கலாமா?
அன்மியூட் பண்ணிக்கோங்க.
வணக்கம் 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 வணக்கம். கேக்குதா?
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்
ஆஹ் சிறப்பா கேக்குமா. உரையரசி பேசும்போது கேட்காம இருக்குமாமா?
வணக்கம். மிக்க சிறப்பு டாக்டர் திருமலைவாசன் அவர்களே, மிக்க சிறப்பு. நான் இப்பதான் விடுதலை வீரர் கல்யாணராமன் அவர் குடும்பம், சுப்பிரமணிய சிவா பேரன் சுப்பிரமணிய சிவம் அவர்களுடைய பேரன் கல்யாணராமன் அவர்கள்ட்டையும் உமா அவர்கள் அவருடைய துணைவியார்ட்டையும் பேசும்போது எங்க இருந்து வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆஹ் அவங்க நேத்தியே சொல்லியிருந்தாங்க திருப்பதி. ஆ திருப்பதின்னு எனக்கு உங்க ஞாபகம் வந்துச்சு. ஆகா திருமலைவாசன் நிகழ்ச்சி இருக்கே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னுட்டு அவங்க திருப்பதின்னு சொன்னோன்னா அவங்க பேச்சை முடிச்சுட்டு டக்குன்னு இங்க வந்துட்டேன். அதுலயும் எங்க சகோதரி இசை குயில் உலகமால்னு பேர் சொன்னதுக்கு மாதிரி அவங்க உலகம் சுற்றும் ஆஹ் ஒரு இசை குயில் அவங்க. அப்படிப்பட்ட அந்த அருமையான அவர்களுடைய குரல்ல கடைசி ஒரு ஆறு ஏழு நிமிஷம் தான் நான் வந்து இப்ப ஜாயின் பண்ணேன். அந்த ஆறு ஏழு நிமிடத்திற்குள்ள எவ்வளவு கேட்டிருக்கேன் நான் அவங்க கிட்ட. இந்த நீதி நூல் வகுப்பு இருக்கணும், அந்த இது அதுல அதோட வந்து இந்த பிறன்மனை அந்த இது இருக்கக்கூடாது. அதனால தானே எவ்வளவோ பெரிய ராவணன் சிவன்கிட்டயே வரம் பெற்றவன். வாரணம் பொருதமார்பு வரையினை எடுத்த தோல் நாரத முனிக்கேற்று நயம்பட உரைத்தனார் சங்கரன் தந்தவாள் அப்படின்னு இத்தனையும் பெற்ற ராவணன் கடைசியில வந்து அவன் அவன் வந்து தலை குனிந்து நின்னானே, ஏன் அப்படின்னு நின்னான்? அந்த பிறன்மனைய வந்து நயந்ததனால் தான் வந்தான். அது ரொம்ப அழகா ஆஹ் அருமையா சொன்னாங்க நம்முடைய சகோதரி உலகம்மாள் அவர்கள். எந்த தலைப்பை கொடுத்தாலும் சிறப்பாக பேசக்கூடியவர் அருமை சகோதரி உலகம்மாள். அது மட்டும் இல்ல, காரை பாரதி தமிழ்ச்சங்கம் நடத்தும் நாளும் நற்றமிழ் உறவியில அந்த நிகழ்ச்சியினுடைய நூறு நாளுக்கு மேற்பட்ட நிகழ்ச்சியில அதை நடத்தி செல்கிற தலைவியாக அம்மா இருக்காங்க. அவங்க கிட்ட அந்த ஆளுமை திறன் எப்போதுமே இருக்கும். மிகச்சிறப்பான வழி நடத்தல் பண்ணுவாங்க அவங்க. அந்த நிகழ்ச்சிக்கும் பாதகம் இல்லாம அதை முடிச்சுட்டு அப்படியே இங்க வந்துட்டாங்க. அஹ் இப்படித்தான் உலகம் சுற்றுபவராக இருக்க வேண்டும். உலகம் சுற்றும் வாலிபர்னு சொல்லுவாங்க. இவங்களை என்ன சொல்றது எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட உங்களுடைய பேச்சை கேட்கும்போது எல்லாத்துலயும் தான் எடுத்து கொடுக்குறாங்க. பாரதியில இருந்து சொல்றாங்க, திருக்குறள்ல சொல்றாங்க, இப்படி எல்லா விடத்திலிருந்தும் எடுத்து சொல்கிற உலகம்மாள் அவர்களுடைய சகோதரி முனைவர் உலகம்மாள் அவர்களுடைய பேச்சை நான் யூடியூப்ல போய் இன்னும் சிறப்பாக கேட்கிறேன். சார்லாம் வந்திருக்காங்க, ரொம்ப நாளாச்சு அவங்களெல்லாம் பார்த்து. மாணிக்க வாசகம் சார், ஆமா, மாணிக்க வாசகம் சார் வந்து ஒரு இருமுறை பேசும்போதுதான் கேட்டுட்டேன்.
வாசகம்.
அவருக்கு பேர் பொருத்தமா வச்சிருக்காங்க. அந்த
நன்றி.
அருமையான மிக்க நன்றி.
அம்மா, அம்மா இன்னைக்கு வாய்ப்பு இருந்தா அவருடைய நிகழ்ச்சி கேளுங்கம்மா. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி ஒரு பாட்டரங்கம், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி ஒரு பாட்டரங்கம் கொடுத்தாரு இன்னைக்கு ஆறு மணி வாக்குல.
கேக்குறேன். அப்படியா? அப்படியா?
நீங்க ஓ ஓ அதை
சரி, கேக்குறேன் சார். யூடியூப் இப்பயே கொடுத்துருவீங்களா? நாங்க அதை போய் பார்க்கலாமா? வாகித்தெல்லாம் வந்திருக்காரு, சிறப்பா சொல்லிப்பாரு பின்னூட்டம்லாம்.
இப்பயே பார்க்கலாமா?
ஆஹ் நன்றி
நன்றிமா, நன்றி நன்றிமா, மிக்க நன்றிமா. இந்த நிகழ்வின் நிறைவுக்கு வந்து கொண்டிருக்கிறோம்.
நன்றி நன்றி.
நிறைவு பேச்சாளராக நீரே நிரந்தரம் என்ற தலைப்புல திருப்பத்தூர் வாகித்தையா அவர்கள் பேச இருக்கிறாங்க. உமா பாரதி அம்மா அவர்கள் வேதம் புதுமை செய்கின்ற தலைப்புல நிறைவாக இருந்தது.
ஆஹா.
உமா பாரதி அம்மா அவர்கள் இப்பொழுது வான ஊர்தியில் இருப்பதால் அவர்களால் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலை, ஒரு திடீர் பயணத்தினால். அதனால் திருப்பத்தூர் வாகித் ஐயா அவர்கள் நீரே நிரந்தரம் என்ற தலைப்பில் நிறைவு பேச்சு வழங்க இருக்கிறார். அதற்கு முன்பாக உலகம்மாள் அம்மா அவருக்கு அவருடைய பின்னூட்டம், அதை தொடர்ந்து தங்கம் சாய்ராமன் அம்மா ஒரு நிமிடம், மாணிக்க வாசகம் ஐயா அவர்கள் ஒரு நிமிடம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது உலகம்மாள் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காரை பாரதி தமிழ் சங்கத்தினுடைய ஆஹ் நூறு நாள் வேலை திட்டத்தில், அதாவது அறிவை வளர்க்கின்ற நூறு நாள் வேலை திட்டத்தில் தலைவியாக பணிபுரிந்து விட்டு ஆஹ் இங்கே வருகை தந்திருக்கிறார். எல்லாம் ஆஹ் நிதி என்பதை பற்றியெல்லாம் சற்றும் குறிப்பிடாமல் நீதி என்பதை பற்றி மட்டுமே இந்த பிள்ளைகளுக்கு குறிப்பிட வேண்டும் என்ற ஒரு வகையில நீதி நூல்களிலிருந்து பல்வேறு விஷயங்களை எடுத்து சொல்லி, அதே போல புண்ணியத்தை சேர்க்கின்ற ஒரு விஷயம் பசித்தவனுடைய வயிறு என்பதை வள்ளுவர் சொன்னதை மிக அழகாக நீங்க எடுத்து சொன்னீங்க. ஆஹ் அதை கேட்கும்போது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. எனக்கு அந்த ஒரு கவிதை ஞாபகம் வந்துருச்சு. ஒவ்வொரு யாருக்கும் ரெண்டு அடி கொடுத்தா தான் திருத்துவாங்க, அந்த ரெண்டு அடியை வள்ளுவனிடமிருந்து பெற வேண்டும் என்று நீங்க கரெக்டா வள்ளுவனிடமிருந்து எடுத்து அடித்தீர்கள். இதான் உண்மை. வலிக்கவில்லை, ஆஹ் பதிந்தது. நன்றி.
நன்றிமா. தங்கம் சாய்ராமன் அம்மாவிட ஒரு நிமிட பின்னூட்டம், அதைத் தொடர்ந்து மாணிக்க வாசகம் ஐயா அவர்கள்.
அவையோர் அனைவருக்கும் என் மனமகிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக நீதி, அந்த உலக நீதியை உலகம்மா அவர்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்பதை தேடி கண்டுபிடித்து கொடுத்த திருமலைவாசன் ஐயா அவர்களுக்கும் இன்று உலக நீதியை அழகாக, அதாவது வள்ளுவர் இவங்க சொல்றாப்புல இரண்டு அடிகளையும் உலகநாதனாரே அவருடைய குறிப்பையும் அவருடைய உலக நீதியும் எடுத்து சொன்ன விதம் மிகவும் அருமையாக இருந்தது. இது உண்மையாகவே குழந்தைகளுக்கான ஒரு நிகழ்ச்சி என்பது அந்த குழந்தைகளுக்கு போய் சேரும். இதனால் அவர்கள் உலக அமைதி அடைவார்கள் என்பது உறுதி. நன்றி வாய்த்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. எனது சகோதரிக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. மாணிக்க வாசகம் ஐயா, உலகம்மாள் அம்மாவுக்கு உங்கள் ஒரு நிமிட கருத்து, அதைத் தொடர்ந்து திருப்பத்தூர் வாக்கியத்தை அவர்களுடைய உரை.
ஒரே வரியில சொல்லலாம். உலக நீதி அப்படிங்கிற தலைப்பில் தான் அந்த வார்த்தைக்கு அது விளக்கம் கொடுத்துருக்காங்க அம்மா. இப்படி மாத்தீங்களா அந்த உலக நீதி, உலகம்னா இப்படிதான் இருக்கணும். இந்த வார்த்தைகளை பிடிச்சி விளக்கம் கொடுத்து ஃபாலோ பண்றது இல்ல, அதை உணர்ந்துதான் அந்த வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது செய்யணும் இது செய்யக்கூடாதுன்னு. உலகம் இப்படி இருப்பதுதான் நீதி, நிதர்சனம், யதார்த்தம் சொல்றேன் பாத்தீங்களா. அந்த உலக நீதிங்கிறத உலக நீதி அப்படிங்கிறத மாற்றத்துக்கு உண்டான கருத்துக்கள் அழகா சொல்லிருங்க. உலக நீதி அம்மாவோட விளக்கத்துக்கு பிறகு இது உலகத்தின் நீதியாக தொடரும் என்றென்றும், அது உலகமாலே நினைவு கூறும். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி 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 ஐயா. இந்த குழந்தைகளை வழி நடத்துதல்ல பல்வேறு விதமான தலைப்புகள், சிறப்பான தலைப்புகள், அவர்களை எப்படி வழி நடத்தணும்னு காலையில மழலை சுவடியில ஆரம்பிச்சது. மழலை சுவடியில ஜெயந்தி சீனிவாசன் அவர்கள் தொடக்கினார். அதை தொடர்ந்து புதியன விரும்பு என்ற தலைப்பில் சந்திரசேகரன் ஐயா அவர்கள், அதை தொடர்ந்து லஞ்சம் தவிர நெஞ்சம் நிமிர் என்ற தலைப்பில் திருமிகு சார்லஸ் கொலின்ஸ் அவர்கள், குழந்தைகளின் நற்பண்புகள் என்ற தலைப்பில் திருமதி கஸ்தூர்பாய் அம்மா அவர்கள், நெகிழி இல்லா உலகம் செய்வோம் என்ற தலைப்பில் திருமதி ரோஸ்லின் அவர்கள், அகிலம் விரும்பும் அமைதி என்ற தலைப்பில் செல்வி ஷாமிதா அவர்கள், ஆயத்தமாக இரு என்ற தலைப்பில் ஷர்மிளா அவர்கள், மலாலா என்ற தலைப்பில் திருமிகு விவேகானந்தன் அவர்கள், நான் விரும்பும் என்ற கல்வி என்ற ஒரு தலைப்பில் மாணவி நிவேதா அவர்கள், அதை தொடர்ந்து பூமி எனும் பொக்கிஷத்தை காப்போம் என்ற தலைப்பில் மாணவர் நாகரத்தினம் அவர்கள், ஆசிய ஜோதி என்ற தலைப்பில் மாணவர் கார்த்திகேயா அவர்கள், வேண்டும் உலக அமைதி என்ற தலைப்பில் மாணவர் நவீன்குமார் அவர்கள், அமைதியின் மடியில் என்ற தலைப்பில் சுவிட்சர்லாந்திலிருந்து சுவிஸ் பொலிகை ஜெயா அவர்கள், அறிஞர்களிடம் நாம் கற்க வேண்டியவை அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், குழந்தைகளுக்கான நிதி அறிவு என்ற தலைப்பில் சுவிட்சர்லாந்தில் இருந்து திருமிகு செல்லையா மூர்த்தி அவர்கள், வேண்டும் உலக அமைதி என்ற தலைப்பில் திருமதி ஜானகி பொன்னன் மலேசியாவிலிருந்து, உலக அமைதி காக்க மனித அணுகுமுறைகள் என்ற தலைப்பில் செல்வி சுமித்ரா சட்டக்கல்லூரி மாணவி, உலக அமைதிக்கு வள்ளலாரின் வழிகாட்டுதல் என்ற தலைப்பில் அருள்ஜோதி அவர்கள், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி என்ற தலைப்பில் கவிமாமணி மாவே மாணிக்க வாசகம் ஐயா அவர்கள், மனிதகுல ஒருமைப்பாட்டுக்கான குழந்தை கல்வி என்ற தலைப்பில் திருமிகு சிவா பேரி ஐயா அவர்கள், மோனா மஹமூத் நிசாத் என்ற தலைப்பில் செல்வி ஜாஸ்மின் அவர்கள், கதை சொல்லும் கலை என்ற தலைப்பில் முனைவர் ப வேலம்மாள் அவர்கள், ஔவையின் அமுத மொழிகள் என்ற தலைப்பில் தங்கம் சாய்ராமன் அம்மா அவர்கள், போதையில்லா உலகம் சமைப்பு என்ற தலைப்பில் மருத்துவர் கலைவேந்தன் அவர்கள், உலக நீதி என்ற தலைப்பில் முனைவர் உலகம்மாள் அம்மா அவர்கள். அழகாக ஒரு நாள் முழுக்க குழந்தைகளுக்கு தேவையான அவர்களை வழிநடத்தும் பணியில அனைத்து விதமான தலைப்புகளும் பகிரப்பட்டிருக்கிறது. முத்தாய்ப்பாக ஒரு தலைப்பு, நீரே நிரந்தரம். இந்த நீரே நிரந்தரம், நீரின்றி அமையாத உலகம் எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் மூன்றாவது உலகப் போர் வருவதற்கு காரணமாக இருந்தால் முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் ஏதோ ஒரு நாடோ இரண்டு நாடுகளோ காரணமாக இருந்தது. மூன்றாவது உலகப் போர் என்று வந்தால் கண்டிப்பாக ஒரு நாடோ இரு நாடோ காரணமாக இருக்காது, அணிசாரா நாடுகள் தான் காரணமாக இருக்கும்.